காமராசர் பாடல். கரும வீரரே காமராசரே, உன் புகழ் பாட வேண்டும், நான் உன் புகழ் பாட வேண்டும். அன்னையின் அருளை பெற்றவரே, ஆடையில் எளிமை கொண்டவரே. அன்னையின் அருளை பெற்றவரே, ஆடையில் எளிமை கொண்டவரே. இயற்கையின் இன்பம் கண்டவரே, ஈகையில் அருமை தெரிந்தவரே. இயற்கையில் இன்பம் கண்டவரே, ஈகையில் அருமை தெரிந்தவரே. உண்மையின் வழியில் நின்றவரே, ஊக்கத்தில் உறுதி கொண்டவரே. உண்மையின் வழியில் நின்றவரே, ஊக்கத்தில் உறுதி கொண்டவரே. எளிமையின் உருவாய் வாழ்ந்தவரே, ஏழையின் துயரை துடைத்தவரே. எளிமையின் உருவாய் வாழ்ந்தவரே, ஏழையின் துயரை துடைத்தவரே. ஐம்பூதத்தின் இயல்பை காத்தவரே, ஒற்றுமையின் சிறப்பை கொண்டவரே. ஐம்பூதத்தின் இயல்பை காத்தவரே, ஒற்றுமையின் சிறப்பை சொன்னவரே. ஓதலில் அவசியம் அறிந்தவரே, ஔவையின் அறத்தை கற்றவரே. ஓதலின் அவசியம் அறிந்தவரே, ஔவையின் அறத்தை கற்றவரே. கரும வீரரே காமராசரே, உன் புகழ் பாட வேண்டும், நான் உன் புகழ் பாட வேண்டும்.